விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற உறுப்பினரும் Tamilnadu நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சருமான தங்கம் தென்னரசு துவக்கி வைத்த இலவச மகளிர் தொழிற்பயிற்சி முகாமில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனது பழைய கனவுக்கு உயிர் கொடுத்த பெண்ணை அமைச்சர் பாராட்டி சல்யூட் அடித்து வாழ்த்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் மகளிரின் உழைப்பால் மலரட்டும் திருச்சுழி என்ற இலக்குடன் அமைச்சர் தங்கம் தென்னரசு தனது சொந்த முன்னெடுப்பில் நடத்தி வரும் மூன்று நாள் இலவச மகளிர் தொழிற்பயிற்சி முகாமில் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் சிறு தொழில், உணவுப் பொருள் தயாரிப்பு, கைவினைப் பொருட்கள், செயற்கை நுண்ணறிவு, அழகு கலை உள்ளிட்ட பல்வேறு திறன் பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் இன்று மகளிர் சுயதொழில் முகாமை நேரில் சென்று பார்வையிட்ட அமைச்சர் தங்கம் தென்னரசு செயற்கை நுண்ணறிவு மூலம் தனது கனவிற்கு உயிர் கொடுத்த பெண்ணை பாராட்டினார். நேற்று நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு பயிற்சி வகுப்பில் கே கரிசல்குளம் கிராமத்தைச் சேர்ந்த முத்துலட்சுமி பங்கேற்றார். இவர் சிறுவயது முதலே காவல்துறை அதிகாரியாக ஆக வேண்டும் என்ற இலக்குடன் முயற்சி செய்து வந்துள்ளார். ஆனால் உயரக் குறைபாடு காரணமாக காவல்துறை தேர்வில் தேர்ச்சி பெற்றும் பணியில் சேர முடியவில்லை. மேலும் வறுமையால் படிப்பும் தடைப்பட்ட நிலையில் தற்போது டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வு எழுதி அரசு பணி பெற முயற்சித்து வருகிறார். தனது பழைய கனவை நினைவு கூர்ந்த முத்துலட்சுமி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தானே காவல்துறை சீருடையில் இருப்பது போலவும், என் பெயர் முத்துலட்சுமி, நான் காவல்துறை அதிகாரி என்று பேசுவது போல ஒரு சிறிய வீடியோவை உருவாக்கினார். இந்த வீடியோவை பார்த்த அமைச்சர் தங்கம் தென்னரசு மிகுந்த மகிழ்ச்சியுடன் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார். உடனடியாக முத்துலட்சுமியை மேடைக்கு அழைத்து பாராட்டிய அமைச்சர் கண்ணீருடன் வந்த முத்துலட்சுமியை பாராட்டி விரைவில் அரசு பணியை பெறுங்கள் என்று சல்யூட் அடித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், நகரங்களில் கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் கிராமப்புறங்களுக்கும் வர வேண்டும். தற்போது அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ள செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மகளிர் தங்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழில்நுட்பம் மகளிர் கைவசம் பட வேண்டும். நமக்கான வேலை முன்னேற்றம், நமக்கான தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஆரம்ப கால பயிற்சி. அடுத்த கட்ட பயிற்சிகள் விரைவில் தொடங்கும். இப்பயிற்சிகளை பெறுவதன் மூலம் மகளிர் பொருளாதாரத்தில் உயர முடியும் என்று தெரிவித்தார்.
பெயர் முத்துலட்சுமி. நான் காவல்துறையில் பணியாற்றுகிறேன்.
ஏஐ பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அதுலேயும் கொஞ்சம் கற்றுக்கலாம்னு ஆசைப்பட்றேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன்.